நேயர்களே, நாம தொடர்ந்து பேசுகிற ஒரு விவகாரம் தான் தர்மசாலா. இந்த தர்மசாலா விவகாரத்தில் நேற்று பேசுகின்ற போது நான் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தா, குற்றச்சாட்டுக்கு வைத்திருக்கக்கூடிய mask man mister X Bima சொன்ன அடிப்படையில் இதுவரை 17க்கு கிட்டத்தட்ட குழிகள் தோண்டிய போதும் அதில் எதுவுமே பெரிய அந்த கிரேவ்யார்டு அல்லது புதைக்குழியிலிருந்து எலும்புகள் வரலையா அப்படிங்கிற கேள்விக்கு நாம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளரும் சமூக ஆர்வலருமாகிய திரு அசோக்குமார் அவருடைய பதிலை உங்களுக்கு நாங்கள் தரப்போகிறோம். இவர் களத்திலிருந்து ரொம்ப சிறப்பான செய்திகளை வழங்கி வரக்கூடிய ஒரு மத்திய தர பத்திரிகையாளர், மிகச் சிறப்பான பத்திரிகையாளர். தர்மசாலாவில் அவர் சொல்றாரு, இந்த கேள்விகளை நம்முடைய நண்பர்கள் அவரிடத்திலே பத்திரிகையாளர்கள் எழுப்பிய போது அவர் என்ன பதில் சொல்லியிருக்கார் அப்படின்ட்டு பார்ப்போம். இந்தியா டுடே 2 இன்டர்வியூ எடுத்தது, சகாயராஜும் இன்னொரு பெண் அவர்களும் நியூஸ் மினிட்ஸும் எடுத்தது. அங்கே கான்ஃபிடன்ஸாக பேசினார். ஆனால் இதுவரைக்கும் ஒன்றும் வரவில்லையே என்ற கேள்விக்கு அவருடைய பதில் இவ்வாறாக இருந்தது. ரொம்ப கான்ஃபிடென்ஸா மாஸ்க் மேன் பேசுறார், ஆனா அதுல எந்த பொய்யும் இல்லை. பொய் சொல்ல வேண்டிய தேவை அவருக்கு இல்லை. 17 மாஸ்க் இதுதான் தோண்டியிருக்கிறார்கள். இதுல எவ்வளவு கிடைத்தது எவ்வளவு கிடைக்கவில்லை என்பதை யாருக்குமே தெரியாது. பொதுவாக இந்த தர்மசாலாவுடைய நிர்வாகத்திலிருந்து பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் தேசிய மற்றும் ஸ்டேட் லெவலான மீடியாக்களுக்கு பணம் கொடுக்கிறார்கள். ஆகவே மீடியாக்களும் அரசியல்வாதிகளும் இந்த விவகாரங்களை மடைமாற்றம் செய்கிறார்கள் என்கின்றார் இளம் பத்திரிகையாளர் திரு அசோக்குமார் அவர்கள். அதே போன்று கர்நாடகாவினுடைய இந்த மீடியாக்கள் விவகாரத்தில் அவர் இவ்வாறு குற்றம் சாட்டினாலும் 164 164 ஸ்டேட்மெண்ட் மார்க்கு அவர் சொன்னது என்னன்னா, 13 குழிகள்ல எலும்புக்கூடுகள் இல்லை என்று சொல்லப்படுவதற்குத்தான் 15 ஆண்டுகளில் எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும் அல்லவா. 1998இல் இந்த வேலையை செய்தேன். அதே போன்று 6 மற்றும் 11இல் கிடைத்திருக்கிறது என்பதையும் அசோக்குமார் உறுதி செய்கிறார். நான் மட்டுமல்ல, என்னுடைய பணியாற்றிய என்னுடைய குடும்பத்தினரும் இதற்கு சாட்சி என்று சொல்வதாக அவர் கூறுகிறார்.
அதாவது இந்த 17 குழிகளில் 6வது குழிகளிலும் 11வது குழிகளிலும் குறிப்பிடத்தக்க எலும்புகள் வந்திருக்கிறது. மற்ற விவகாரங்கள் குறித்து SIT வாய் திறக்கவில்லை. அதை குறிப்பிட்ட திரு அசோக்குமார், நான் மட்டுமல்ல, எனது மாமனார், என்னுடைய அக்கால், இப்படி என்னுடைய குடும்பத்தினர் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த வேலையிலே இருக்கிறோம், அவர்களும் சாட்சி என்பதை போல் அவர் சொல்லியிருக்கிறார். நான் மட்டுமல்ல, அதே சமயம் நோ போலீஸ் பஞ்சாயத் ஆர்டர், அது ரொம்ப தெளிவாக சொல்றார். போலீஸும் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல, பஞ்சாயத்தும் கொடுக்கல. அப்ப கொடுத்தது யார்? கொடுத்ததை தெளிவாக சொல்கிறார், தர்மசாலாவினுடைய அதிகார வர்க்கம்தான் என்பதையும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் யார் கொடுத்தது, எந்த அதிகார வர்க்கம் கொடுத்தது என்பதை அவர் SIT மட்டுமல்ல, குறிப்பாக ஜுடிஷனரி இடத்திலும் மறைமுகமாக சொல்லியிருக்க வேண்டும். ஆகவே அதெல்லாம் இனி வீதிக்கு வரும் என்றுதான் இவர் சொல்கிறார். ஏராளமான செய்யப்பட்டதை குறித்தும் அவர் பேசினார். 13 வயதிலிருந்து 40 வயது வரைக்கும் அவர் சொன்னார் என்பதையும் அசோக்குமார் உறுதிப்படுத்துகிறார். அதே போன்று SIT இவர் மீது இன்னும் அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இவர் பொய் சொல்வதாக உளவியல் ரீதியாக தெரியவில்லை. இவர் பொய் சொல்வதற்கான காரணமும் இல்லை. இவர் ஒரு எளிய மனிதர், எளிய பின்னணி கொண்டவர். இரவு நேரங்களில் எலும்புக்கூடு என்னை துரத்துவதாக, அமானுஷ்யங்கள் நடப்பதாக அச்சமுட்டுதான் இந்த விவகாரத்தை அவர் மனசாட்சியை கல்லாக்கி கொண்டு உண்மை சொல்ல வேண்டும் என்று வருகிறார். ஆகவே SIT மிக அதிகமாக இவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதையும் நம்முடைய அசோக்குமார் சொல்ல தவறவில்லை. குறிப்பாக என்ன நடந்திருக்கிறது என்பதை நீங்கள் அனுமானிக்க முடியாது. SIT சில விஷயங்களை ரகசியமாக வைத்திருப்பார்கள். அது ஒரு கான்ஃபிடென்சியலா இருக்கிறது ரொம்ப நல்லதுதான். ஏன்னா அதனுடைய சில செய்திகள் லீக்கானா இன்வெஸ்டிகேஷனுக்கு மிகப்பெரிய பேரிகார்டா அப்டக்கிளாக உருவாயிரும் அப்படிங்கிறதான் SIT சொல்லலை. அதை வைத்து நீங்க எதுவுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடாது என்று அவர் கூறியிருக்கிறார். ஹர்ஷத் குமார் ஜெயின் அவருடைய தம்பி பிராக்சி சொல்லியிருக்கலாம், அவர் சொல்லியிருக்கலாம். ஒருவேளை மீடியா இதுவரை மாஸ்க் மேன் சொல்லவில்லை, மாஸ்க் மேன் சொல்லவில்லை என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மாஸ்க் மேன் யாரிடம் சொன்னார்? SIT சொன்னார், நீதிபதியிடம் சொன்னாரே, இதையெல்லாம் மீடியாக்களுக்கு தெரியாது. மீடியாக்கள் பணத்தை வாங்கி கொண்டு விவகாரத்தை தடம் புரள்வதற்கு செய்கிறார்கள். SIT order என்னன்னால் 30 ஆண்டுகளாக இதுல ஆண் பெண் மட்டுமில்லாமல் பல நபர்கள் இருக்கிறார்கள். எஸ்ஐடியை பொறுத்தவரை யார் என்ன அழுத்தம் கொடுத்தாலும், வெதரார் அவர்கள் நேச்சுரல் டெத்தாக இருந்தாலும் அதை போன்று கொலை செய்யப்பட்டிருந்தாலும் கூட அதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பில் தீவிரமாக இருப்பதாகவும் அசோக்குமார் தன் கருத்தை பதிவு செய்கிறார். அது மட்டுமல்லாமல் பஞ்சாயத்து கன்ஃபர்மேஷன் செய்துள்ளதாகவும் கூட சில விவகாரங்கள் தற்போது உறுதி செய்யப்படுகிறது. 32 குழிகளில் 17 குழிகள் இருக்கிறது. பஞ்சாயத்து சில விவகாரங்களை கன்ஃபார்ம் செய்துள்ளதாகவும் அதனுடைய சில தலைவர் உறுதிப்படுத்தியதாகவும் ஒரு ஷாக் ரிப்போர்ட் தற்போது வெளியாகி இருக்கிறது. எஸ்ஐடிக்கு அழுத்தம் இருக்கிறதா என்ற கேள்விக்கு கர்நாடகத்தில் இருந்து கிடக்கிற பதில், பாரதிய ஜனதா மட்டுமல்ல, ஹிந்து அமைப்புகள் மட்டுமல்ல, முழுக்க முழுக்க காங்கிரஸில் பலர், அதாவது இந்த தர்மசாலாவுடைய நிர்வாகத்துக்கு ஆதரவாக இருக்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதுல டி.கே. சிவகுமார், டி.கே. சிவகுமாருடைய தம்பி சுரேஷ்குமார் இவர்களெல்லாம் மிகப்பெரிய ஆதரவாளர்கள். பிறந்த நாளுக்கு இதே மாதிரி சிவன் கோயிலுக்கு சென்று தர்மசாலாவின் தர்மகர்த்தா, அவருடைய பெயர் என்ன, அவருடைய காலில் ஹெக்டே இடத்திலே விழுந்து ஆசி வாங்குவேன் என்பதெல்லாம் பெருமையாக சொல்லக்கூடிய டி.கே. சிவகுமார், சுரேஷ் இவர்களெல்லாம் அவர்களின் ஆதரவானவர்கள் தான். இந்த பாஜக மட்டுமல்ல, எல்லோருமே என்பதை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதை போன்று காங்கிரஸ் கட்சியில முதலமைச்சர் சித்தராமையாவை தவிர மற்றவர்கள் இல்லை. அவர் ஒரு சமூக போராளி, ஒரு தலித் பிரிவை சார்ந்தவர். ஆகவே அவர் உறுதியாக இருக்கிறார். பரமேஸ்வரர் ஹோம் மினிஸ்டரும் உறுதியாகத்தான் இருக்கிறார். எல்லா நிலையிலும் சித்தராமையா உறுதியாக இருப்பதால் எஸ்ஐடியினுடைய நடவடிக்கைகள் கண்டிப்பாக வெளிவரும் என நம்பிக்கையும் அவர் தெரிவிக்கிறார். மட்டுமல்லாமல் டி.கே. சிவகுமார் இவர்களுக்குள் பல பினாமிகள் இருக்கிறது. அதாவது தர்மசாலாவும் இவர்களும் பெரும் பணமுதலைகள். இந்தியாவிலே மிகப்பெரிய வசதியான ஒரு அரசியல்வாதி டி.கே. சிவகுமார். ஆகவே இவர்களெல்லாம் குடுக்கல் வாங்கல், ஆன்மீகம், அரசியல் எல்லாம் ஒன்றுதான். பாரதிய ஜனதாவின் எம்பியாக இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியில் பலர் பாஜக கொள்கை உள்ளவர்கள் தான், சுயம் சேவக்கை போன்றவர்கள் தான். ஆகவே டி.கே. சிவகுமாருக்கும் இந்த தர்மசாலா நிர்வாகத்திற்கும் ஒரு ஆவணப்படுத்தப்படாத நெருங்கிய தொடர்பு இருப்பதையும் கூட கர்நாடகத்தினுடைய பத்திரிகையாளர்கள் உறுதி செய்கிறார்கள். மாஸ்க் மேன் அவருடைய கில்ட்டினால தான் அவர் வந்திருக்கிறாரே தவிர வேற எந்த காரணங்களும் இல்லை என்பதையும் சொல்கிறார்கள். அதே போன்று அவருடைய லைஃப் த்ரெட்டன் தற்போது அதிகரித்திருப்பதையும் அவருக்கு கன்மேன் போலீசார் போடப்பட்டிருப்பதையும் 24x7 CCTV camera அவர் வைத்திருக்கிற நிலையிலும் கூட அவர் இப்பொழுது உறுதியாக வந்து தான் பேட்டி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார் என்பதையும் கூட அப்பத்திரிகையாளர் சுட்டிக்காட்ட தவறவில்லை. இதை தவிர நாம் ஏற்கனவே இந்த வழக்கில் சொன்னதைத்தான் திருப்பிச் சொல்கிறோம். பத்மலதா, வேதவல்லி, சௌஜன்யா, அனன்யா பட்டு, இப்போ அதற்கு முன்பு இப்பொழுது நிதின் என்பவர் தனது சகோதரி 17 வயது சகோதரி, அதாவது 2012 காலகட்டங்களில் அவள் பெயர் ஹேமாவதி, இதே கோயிலுக்கு வந்தால் அவர் கூட பக்கத்து பெண் வந்தா பக்கத்து பெண் வீட்டுக்கு திரும்பிட்டா என் தங்கையை காணவில்லை, காவல்துறையிட்டே சொன்னோம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என நிதினுடைய இப்பொழுது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது இது ஒரு புதிய டெஸ்டிமனி என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதே போன்று 2009 பஞ்சாயத்து தரப்பில் போலீஸ் எழுதப்பட்ட இந்த லெட்டர், இவற்றில் 15 வயது பெண் நேத்ராவதியில் விழுந்து மரணம், உடனடியாக அதை புதைத்திருக்கிறாங்க. இது ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு பெண் அவள் தற்கொலை செய்து கொண்டாள் என்றே வைத்து கொண்டாலும் அந்த பிணத்தை உடற்கூராய்வு செய்து 15 நாட்கள் மோர்ச்சரியில் இருக்கணும். அது கிளைம் பண்ணி அதற்கு பின்புதான் அது இன்னும் காலதாமதம் ஏற்பட்ட பின்புதான் அது புதைக்க வேண்டும். காலையில் விழுந்திருக்கிறார், பஞ்சாயத்து தலைவர் ஒரு லெட்டர் கொடுக்கிறாரு, அது மாலையில் அடக்கம் செய்யப்பட்ட தகவல்களும் இப்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல இந்த கடுதாசி, இப்பொழுது நான் கூட அந்த கடிதாசியை தமிழ்நாட்டில் ஒரு பத்திரிகையாளர்களுக்கு அவர் அனுப்பியிருந்தார், அதையும் கூட யூடியூப்ல பார்த்தோம், வைரலாக சென்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி தற்போது PSL அந்த ரிப்போர்ட், UDR இது எல்லாம் செய்யாமல் எப்படி ஒரே நாளில் ஃபொரன்சிக்கினுடைய இந்த நடவடிக்கைகள் இல்லாமல் சில மணி நேரத்தில் இந்த இளம் பெண்ணை அடக்கம் செய்தார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது. அதை தவிர SIT இன்டாம் ரிப்போர்ட்டை மறுத்திருக்கிறார்கள். நேற்று பரமேஸ்வரர் என்ன ரிப்போர்ட் கொடுத்தார் என்பது நமக்கு இன்னும் தெரியவில்லை. ஆகவே FSL report மட்டுமில்லாமல் இப்பொழுது அது வெளியாகிற போது எக்ஸ்பெக்டிங் ஷார்ட்லி அவருடைய கருத்து, காங்கிரஸ் கட்சியும் பாஜகவும் இந்து அமைப்புகளும் ஒரே நிலையில் இருக்கிறார்கள். DK Sivakumar, Sureshkumar எல்லாரும் ஒரே ஒரு ஆள். எஸ்ஐடியின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதே போன்று மாநிலத்தின் முதல்வர் சித்தராமையா ஒரு சமூக போராளி, அவர் மீதும் நம்பிக்கை இருக்கிறது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். தற்போதைய நிலையில SIT நிலைய விவகாரங்களை வெளியிட முடியாது. மாநிலத்தின் முதல்வருடைய உத்தரவு, FSL மற்றும் ஃபாரன்சிக் உடற்கூராய்வுடைய ரிப்போர்ட்ஸ் இன்னும் வரப்போகிறது. நிதிஷுடைய தங்கை ஹேமாவதியினுடைய டெஸ்டிமோனி, பஞ்சாயத்து தலைவர் எழுதிய கடிதம், ஒரே நாளில் பிணம் சில மணி நேரத்தில் உடற்கூராய்வுகள் எதுவும் செய்யாமல் புதைக்கப்பட்டது. ஆக இப்படி பல செய்திகள் புதிதாக வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எவ்வளவு உடல்கள் வந்தது வரவில்லை என்பதை தெரியாது, நாங்கள் ஸ்பெகுலேட் பண்ண முடியாது என்ற தகவல் வந்திருக்கிறது. பல கோடி ரூபாய்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டதன் மூலமாக ஸ்டேட்ல இருக்கக்கூடியவர்களும் நேஷன் வாண்ட்ஸ் டு நோ அப்படிங்கிற டைம்ஸ் now மற்றும் ரிபப்ளிக் போன்றவைகளும் இதை ஹிந்து அனுஷ்டானங்கள் தாக்குதலாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே SIT வாய் திறக்கும் என்றும் கர்நாடகத்திலிருந்து சொல்லப்படுகிறது. ஆக எதுவும் கிடைக்கவில்லை என்பது பொய், எல்லாம் கிடைத்து கொண்டிருக்கிறது என்ற தகவல்கள் நேற்று நாம் நெகட்டிவாக பேசியதற்கு மாற்றாக மூத்த பத்திரிகையாளர் ஒரு வைப்ரண்டா பேசக்கூடிய அசோக் குமார் களத்திலிருந்து பேசியிருக்கிறார். இந்த செய்தி தான் இன்னைக்கு தர்மஸ்தலாவை பற்றி வந்திருக்கிறது. நன்றி.